வணக்கம். Public Relation News செய்திகளுக்காக உங்கள் அருள். கோவை உக்கடம் வள்ளியம்மை பேக்கரி அருகில் விடுதலை புலிகள் கட்சித் தலைவர் நாகை வள்ளுவன் தலைமையில் கோவை உக்கடம் பகுதியில் உள்ள சிஎம்சி காலனியில் தூய்மை பணிபுரியும் அருந்ததியர் மக்களின் ஐநூற்றி இருபது குடியிருப்புகளை உடனடியாக கட்டி கொடுக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஆணையர், சட்டம் ஒழுங்கு ஆணையர், கமிஷனருக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். தொலைபேசியிலேயே இது ஜனநாயக உரிமை, நீங்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொள்ளுங்கள் என்று அனுமதி வழங்கியதற்காக இங்கே சட்டம் ஒழுங்கு ஆணையர் அவர்களுக்கு நான் நன்றியை சொல்லி, தமிழ் புலிகள் கட்சியுடைய இந்த கோரிக்கை போராட்டம் ஒரு தொடக்கமாக இருக்கிறது. இந்த மக்களுக்கான அந்த உரிமையை மீட்கிற வரை தமிழ் புலிகள் கட்சி ஓயாது என்று சொல்லி, இவ்வளவு நேரம் மழை பெய்தாலும் இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இங்கே களத்தில் நின்றிருக்கிற சிஎம்சி காலனி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்றென்றைக்கும் தமிழ் புலிகள் கட்சி உங்களோடு நிற்கும். நீங்க இனிமே தனியாளு கிடையாது, நீங்க இனிமே தனியாளு கிடையாது. உங்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள், உங்களுக்காக மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது. உங்கள் உணர்வோடும் உயிரோடும் கலந்த தமிழ் புலிகள் நாங்களும் இருக்கிறோம். நீங்கள் ஆடுகள் அல்ல, இனிமேல் அமைப்பாய் திரட்டப்பட்ட புலிகள். இனிமேல் எங்கள் இடத்திலே எவனும் எந்த அதிகாரியும் எள்ளி நகையாடக்கூடுகிற அந்த செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, இதுவரை ஊமையாக இருக்கிற நாங்கள் இன்றைக்கு வீதிக்கு வந்துவிட்டோம், வெளிச்சத்திற்கு வந்துவிட்டோம். எங்களுக்கு வீடுகள் கிடைக்கிற வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திலே வருகிறது. இவ்வளவு நேரம் பொறுமை காத்த அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
மீது வெறுப்பை உருவாக்காதே. கிளிகளுக்கும் பாம்புகளுக்கும் காங்கிரீட்டில் வீடுகள் கட்டி கொடுக்கும் நிர்வாகமே ஆறறிவு மனிதனுக்கு தகரத்திலே வீடுகள். அருந்ததியர் மக்கள் என்பதால் தானே ஜாதி வெறி மனநிலை. பட்டியலின மக்கள் என்பதால் தானே ஜாதி வெறி மனநிலை. வாழ்ந்து பார், வாழ்ந்து பார், ஒரு நாள் வந்து வாழ்ந்து பார். கலெக்டர்களே, கமிஷனர்களே, எங்களோடு வந்து வாழ்ந்து பார். எங்களின் அருமை புரியும், எங்களின் அவலம் புரியும்.
கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே இருக்கிற சிஎம்சி காலனியில் பல நூறு ஆண்டு காலமாக வாழ்ந்து வந்த தூய்மை பணிபுரியக்கூடிய அருந்ததியர் மக்களுடைய குடியிருப்புகள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மேம்பால பணிகளுக்காக இடிக்கப்பட்டு பதினெட்டு மாதங்களிலே உடனடியாக அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி வழங்கப்படும் என்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையில் இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டு நான்கரை ஆண்டுகளுக்கு மேலாக ஆன பிறகும் கூட மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் அந்த கட்டுமான பணிகளை இன்னும் தொடங்காமல் மெத்தன போக்கோடு கையாண்டு வருகிறார்கள் என்பதை கண்டித்து இன்றைக்கு தமிழ் புலிகள் கட்சி அனைத்து தோழமை கட்சிகளையும் அழைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை, நான்கரை ஆண்டு காலம் கிடப்பில் போடப்பட்ட எங்களுடைய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை உடனடியாக நீங்கள் கட்டித்தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் எங்களுடைய அடுத்தடுத்த கட்ட போராட்டம் அரசை நோக்கி நகரும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த சிஎம்சி காலனில எவ்வளவு குடியிருப்புகள் இருக்கு?
ஏறத்தாழ இடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலாக இருந்தது, தனித்தனி வீடுகளாக இருந்தது. இடிப்பதற்காக இவர்கள் இடிக்கப்பட்ட போது தனித்தனியாக இருந்த வீடுகள் உரிமையாளர்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட குடியிருப்புகள் எழுநூற்றி இருபது வீடுகள் என்று பயனாளிகள் என்று முடிவு செய்தார்கள். எழுநூற்றி இருபது வீடுகளிலே இருநூறு வீடுகளை புறநகர் பகுதியிலே வழங்கியிருக்கிறார்கள். மீதம் இருக்கிற ஐநூற்றி இருபது குடியிருப்புகள் அதே இடத்தில் கட்டித்தரப்படும் என்று சொன்னதார்கள். எனவே அந்த மீதம் இருக்கிற ஐநூற்றி இருபது குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கு தடையாக இருப்பது அந்த சிஎம்சி காலனி பகுதியில் இருக்கிற மீன் மார்க்கெட் என்று அதிகாரிகள் சொல்கிறார்கள். ஆனால் மீன் மார்க்கெட் வேறு இடத்தில் கட்டி முடிக்கப்பட்டது, பாலமும் கட்டி படிக்க கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. எனவே மீன் மார்க்கெட்டை சார்ந்த வியாபாரிகளே நாங்கள் வேறு இடத்திற்கு செல்ல தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். என்ன காரணத்திற்காக திமுக அரசிற்கு கெட்ட பேர் ஏற்படுத்துவதற்காகவே இந்த இருக்கிற மாவட்ட நிர்வாகம் இதில் தயக்கம் காட்டுகிறது, மெத்தனம் காட்டுகிறது. விரைவாக இந்த மெத்தனத்தை கலைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாக உரிய அதிகாரிகளிடம் பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதேபோல் அமைச்சர்களிடத்தில் பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறோம். அமைச்சர்களிடம் அதிகாரிகளிடம் பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு இந்த கோரிக்கையை கொண்டு செல்வோம். நிச்சயமாக அவர்கள் நடை நடவடிக்கை எடுப்பார்கள், விரைந்து இந்த வீடுகளை கட்டித் தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்படி இந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்ட பிறகு எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் தொடரும்.